கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பெண்கள் இந்த ராசியினர்தான். யார் யார்னு தெரியுமா? பொதுவாகவே உலகில் அனைவரும் தம்முடன் இருப்பவர்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். அப்படி ஒரு நபரை அடைந்துவிட வேண்டும் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பும். ஆனால் அது அவ்வளவு சுலபமாக அனைவருக்கும் கிடைத்துவிடாது. சின்ன சின்ன பொய்கள், ஏமாற்றங்கள் கூட உண்மையான உறவில் பெரிய விரிசலை ஏற்படுத்திவிடும். தற்காலத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களை பார்ப்பது மிகவும் அரிது. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் தனித்தனி ஆளுமை மற்றும் விசேட குணங்கள் கொண்டவர்கள். அந்த வகையில் உறவுகளிடத்தில் மிகவும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கும் பெண் ராசியினர் யார் யார் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். விருச்சகம். விருச்சகம் ராசியில் பிறந்த பெண்கள் எப்போதும் உறவுகளிடத்தில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். இவர்கள் கொடுக்கும் வாக்கை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள். நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவர்கள் என்றே கூறலாம். மகரம். மகர ராசியில் பிறந்த பெண்கள் தங்கள் வாக்குறுதி நிறைவேற்றுவதே தலையாய கடமை என நினைத்திருப்பார்கள். உறவுகளுக்கு மீது மிகுந்த மரியாதை கொண்டுள்ள இவர்கள் சத்தியத்தை காப்பதில் பெயர் பெற்றவர்கள். கன்னி. கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பிலேயே மிகவும் நம்பிக்கையானவர்கள். உறவுகளிடத்தில் மிகவும் உண்மையாக நடந்து கொள்வார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற தங்களின் உயிரையும் கொடுக்க துணியும் அளவுக்கு நேர்மையானவர்கள். ரிஷபம். சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற உயிரையும் கொடுப்பார்கள். தங்களிடம் கடமையை செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் கொடுத்த சத்தியத்தை காக்க நினைப்பார்கள்.